ரிஷப ராசி அன்பர்களுக்கு இந்த 2026 வருஷத்தில் என்னென்ன கோயில்கள், என்னென்ன விஷயத்துக்கு என்னென்ன பரிகார கோயில்கள். இந்த வருஷத்தில் பார்த்தீங்கன்னா உங்கள் ராசிக்கு 2ஆம் இடத்தில் குரு பகவான் சஞ்சாரம் செய்து கொண்டிருப்பார். அப்போ 3ஆம் இடத்துக்கு இடம்பெயர்ச்சி. பொருளாதார ரீதியாக பார்த்தீங்கன்னா இந்த ராசிக்கு ஃபஸ்ட்டு சார் பொருளாதாரத்தில் இம்ப்ரூவ்மெண்ட் ஆகணும், பெரிய லெவலில் வரணும், பிஸ்னஸ் லாபம் வரணும். இது என்ன பண்ண முடியும்? இது வாஸ்து படி அமையக்கூடிய.
ரெண்டு வகையாக பிரிக்கணும்.
ஏன்னா இன்றைக்கி வாஸ்து அப்படிங்கிறது நம்ம உடம்பு மாதிரி சம்மந்தப்பட்டு பார்ப்போம். சார் முதல்ல உங்களுக்கு வேலை கிடைக்குமா? வேலை விஷயத்தில் டெவலப் ஆயிடுவேனா? முதல்ல வேலை என்ற ஒரு விஷயம். Jothidar Yugam நேயர்களுக்கு அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ஸ்ரீ சுபம் விஜயகுமார். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா ரிஷப ராசி அன்பர்களுக்கு இந்த 2026 வருஷத்தில் என்னென்ன கோயில்கள், என்னென்ன விஷயத்துக்கு என்னென்ன பரிகார கோயில்கள். அதாவதுங்க இது வீட்டு அருகிலே இருக்கும், வீட்டு எதிர்த்தாப்புல கூட இருக்கும், ஆனால் நமக்கு தெரியாமல் இருக்கும். நான் சொல்கிற விஷயங்கள் நீங்கள் பண்ணி பாருங்களேன், அனைத்திலும் சக்ஸஸ். இது சூட்சம ரகசியங்கள் பரிகார செம்மல்னு ஒரு விருது கூட வாங்கியிருக்கேன். அதில் கொடுக்குற விஷயத்தை அப்படியே ஓப்பனாக இங்கே பேசிடுவோம். ரைட். இந்த வருஷத்தில் பார்த்தீங்கன்னா உங்கள் ராசிக்கு 2ஆம் இடத்தில் குரு பகவான் சஞ்சாரம் செய்து கொண்டிருப்பார். அப்போ 3ஆம் இடத்துக்கு இடம்பெயர்ச்சி ஆகும் காலகட்டம் ஜூன் 2. உங்கள் ராசிக்கு 11ஆம் இடத்துல எப்பொழுதுமே இருக்கக்கூடியதாக இந்த வருடம் உள்ளும் சனி பகவான் இருக்கார். அப்போ சனி லாபத்தை கொடுக்க காத்திருக்கார். கொஞ்சம் ஸ்லோவாக கொடுப்பேங்கிறார், அதை பற்றியும் பேசுவோம். 4ஆம் இடம் ரொம்ப ரொம்ப முக்கியம், சுகஸ்தானம், அங்கே தான் கேது. 10ஆம் இடம் தொழில் ஸ்தானம். இத்தனை இடத்துல இருக்கிற கிரகங்கள் என்ன ஆட்டி படைக்குதுன்னு பார்த்துருவோம். முதல்ல உங்கள் ராசிக்கு பார்த்தீங்கன்னா இந்த வருஷம் முதல்ல திருமணம் சம்பந்தப்பட்ட சுப காரியங்கள் அற்புதமாக இருக்குது. இந்த ராசிக்கு திருமணம், கூட்டு பிஸ்னஸ் கூட்டாக கூட இருக்கலாம், பிரிந்தவர்கள் ஒன்று சேருதல், மனசு சம்பந்தப்பட்ட ஒரு இணக்கமான சூழ்நிலைகள். ஏன் இந்த மன இணக்கமான கொஞ்ச நாள் கொஞ்ச நாள் ரொம்ப நெருக்கடி வந்து கொஞ்சம் வருத்தம் ஏற்பட்டு பிரிஞ்சிடலாமா வேண்டாமா இப்படி பல தொந்தரவுகள் ஏற்பட்டது. இதுக்கு ஒரு தீர்வு காணும் சூழ்நிலை. முதல்ல இந்த ராசிக்கு பார்த்திங்கன்னா முருகர் சம்பந்தப்பட்ட வழிபாடு, அது கார்த்திகை விரதம் அப்படின்லாம் சொல்லுவோம். அது முருகர் விரதம். கிருத்திகை, ஒவ்வொரு கிருத்திகை நட்சத்திரம் அன்று விரதம் இருந்து வழிபாடு செய்ய செய்ய இந்த ராசிக்கு இதாக இருக்கும். கிருத்திகை நட்சத்திரம் அன்று முருகர் கோயிலுக்கு சென்று வாருங்களேன், எந்த ஒரு கூட்டு சம்பந்தப்பட்ட விஷயங்களுக்கும் நிவர்த்தி இங்கே தாங்க இருக்குது. அப்போ எப்படி சார் நிவர்த்தி ஆகும்னா, உங்கள் ராசி 7ஆம் இடம், அதன் முருகர் செவ்வாயை குறிக்கும், அதற்கு குறிக்கின்ற உங்கள் ராசியில் இருக்கிற நட்சத்திரம் கிருத்திகை. இதுதான் சூட்சமம். இது பாருங்க, இதில் எப்படி இது சரியாகும்னா, பிரிந்தவர்கள் ஒன்று சேர்வார்கள். திருமணமே இல்லாதவங்களுக்கு திருமணம் நடக்கும் காலகட்டம் வந்துடும். சரி, திருமணமாகி பிரிஞ்சிருக்கும், சேரக்கூடிய வாய்ப்பு உண்டு. பிஸ்னஸில் பிரச்சனை, அவங்களுக்கும் வாய்ப்பு. இப்போ இந்த அளவுக்கு முத்தான காலகட்டம் வந்தாச்சு. பொருளாதார ரீதியாக பார்த்திங்கன்னா இந்த ராசிக்கு ஃபஸ்ட்டு சார் பொருளாதாரத்தில் இம்ப்ரூவ்மெண்ட் ஆகணும், பெரிய லெவலில் வரணும், பிஸ்னஸ் லாபம் வரணும். இது என்ன பண்ண முடியும்? இது ரெண்டு வகையாக பிரிக்கணுங்க. ஜூனுக்கு முன் ஜூனுக்கு பின் அப்படின்னு இருக்குது. இப்போ ஜூன் 2 வரைக்கும், ஏன்னா குரு பயிற்சி இருக்குது, அது வரைக்கும் தொட்டதெல்லாம் துலங்கும் காலகட்டம் வேகப்படுத்தும். அதுக்கப்புறம் சார் அதுக்கு அடுத்து வரேன். அப்போ இருக்கிற காலகட்டத்தை நான் என்ன சொன்னேன் சார், பிஸ்னஸில் லாபத்தை சம்பாதிக்கிற காலகட்டமாக இருக்கிறதால் அதாவது காலத்தை அறுவடை செய், காலத்தை பயிர் செய்ங்கிற மாதிரி ப்ராஃபிட் எடுக்க வேண்டிய காலகட்டம். அப்போ ஒரு சிலர்லாம் சொல்லுவாங்க, நான் அதுக்கப்புறம் விற்கிறேன், இப்போ விற்றா ப்ராஃபிட். நான் ரியல் எஸ்டேட்டில் ஒருத்தர் கேட்டிருந்தார், நான் அதுக்கப்புறம் சேல்ஸ் பண்ணலாமா சார், ஜூனுக்கு முன்னாடி சேல்ஸ் பண்ணிங்கன்னா உங்களுக்கு ப்ராஃபிட் நிறையா இருக்கும், உங்களுக்கு ஒரு பெரிய தொகை வந்து நிற்கும் அப்படின்னு சொல்லியிருக்கேன். இது அவர் லக்ன தசாபுத்தியும் சேர்த்து பார்த்தோம். அது மாதிரி உங்களுக்கு லாபங்கள் கிடைக்கக்கூடிய காலகட்டமாக இருக்கணும், இதை பண்ணுங்கள். பொதுவாக உங்களுக்கு சார் என்ன வழிபாடு பண்ணால் நல்லாயிருக்கும்? பொதுவாக இவங்களுக்கு நான் சாய்பாபா வழிபாடு கொடுத்துருக்கேன். அதாவது வியாழக்கிழமை என்று சாய்பாபா வழிபாடு உங்கள் ஊர் எல்லையிலே இருக்குங்க. அப்படி இல்லைன்னா அம்பாள் பேர் மஞ்சள் மாரியம்மன் வரும். மஞ்சள் மாரியம்மன் இதுதான் சூட்சமம். மஞ்சள் மாரியம்மன் இருக்கலாம், மஞ்சம்மன் அப்படின்னு வரணும். இது மாதிரி ஒரு கடவுளை பிடிங்க, உங்களுக்கு அற்புதமாக இருக்கும். இல்லை சார் எனக்கு அது பிடிக்க முடியலை அப்படின்னா கன்னி தெய்வங்கள், குழந்தை வடிவ தெய்வங்கள் இதுதான். அப்போ தொழிலை விருத்தி பண்ணும். சரி, ஜூனுக்கு 2க்கு மேலே என்ன ஆகும்னா தொழிலில் நிறைய இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுற லாபம் இதாக இருக்கும். அப்பையும் லாபம் இருக்கும். இப்போ கையில் நிற்கும். அப்போ வந்த பணத்தை கொஞ்சம் செலவீடு செய்ய இருக்கிற மாதிரி வந்துடும். சூட்சமங்கள் எப்படி வேலை செய்து பாருங்கள். இதுதான் விஷயம். சார் இடம், வீடு, சொத்து இது மாதிரி வாங்குறேன்னு தடை ஏற்பட்டுருக்கு, இது ஒரு கேள்வி. அதே மாதிரி வாங்கினதில் ஒரு சில வில்லங்கள் இருக்குது, விற்கிறதுலேயும் பிரச்சனை இருக்குது. இது மாதிரி தான் மாறி மாறி இவங்களுக்கு ப்ராஃபிட் எடுக்க சொன்னோம். இந்த இடம் வீடு சம்மந்தப்பட்டது முதல்ல வேணுமா அப்படின்னு பார்க்கணும் ஃபஸ்ட்டு. இது இல்லை சார் வாங்கினா தான் கொஞ்சம் டெவலப்மெண்ட்டாக இருக்கும், ஃபேமிலி சூழ்நிலை இருக்குது. நிறைய பேர் இப்போ ஒரு ஆக்ட்ரஸ் பேசும்போது கூட சொன்னாங்க, சார் வீடு குழந்தையெல்லாம் வந்துடுச்சு, டபுள் பெட்ரூம் பத்தலை, நாங்கள் ட்ரிபிள் பெட்ரூம் ஒரு அப்பார்ட்மெண்ட் பார்க்குறோம். சென்னையில் பார்த்திங்கன்னா அதுவே இப்போ 1.75 கோடி மினிமம் பட்ஜெட்டே 1.75 கோடி வருது. அது போக போக இதாயிரும், நாங்கள் எங்களால் மேனேஜ் பண்ண முடியுமா? அப்போ அவங்க ஹஸ்பண்ட் ஒய்ஃப் ரெண்டு பேருமே அப்போ இந்த மேனேஜ் பண்ண முடியுமா சொன்னேன். சார் உங்களுக்கு அமைப்பு இருக்குது, இப்போ பாருங்கள் அதுன்னு சொல்லி ஒரு பரிகாரம் செஞ்சுட்டு சொன்னேன். சித்தர் வழிபாடு தான் சொன்னேன். அப்போ ஏதோ ஒரு சித்தரை கெட்டியாக பிடிச்சிக்கங்க அப்படின்னா சென்னையில் இருக்கிற ஒரு சித்தர் 18 சித்தர் இருக்கிற கோயில் இருக்குது, அந்த இடத்துக்கு போயிட்டு வந்தார். நீங்கள் நெட்டில் கூட அடிச்சு பாருங்கள், சித்தர் சென்னையில் இருக்கு, சென்னை வட்டார பகுதி. சரி, சென்னையில் இருந்தால் உங்கள் ஒரு பக்கம் இருக்கிற ஒரு சித்தர் ஜீவ சமாதி. இதை வழிபாடு செய்யும் பொழுது என்ன ஆகும்னா ஃபஸ்ட்டு உங்களுக்கு ஒரு நல்ல வீடு கிடைக்கக்கூடிய, வாஸ்து படி அமையக்கூடிய. ஏன்னா இன்றைக்கி வாஸ்து அப்படிங்கிறது நம்ம உடம்பு மாதிரி. உடம்பு நம்மளை எப்படி காக்குதோ, உடம்பு எலும்புகள் நம்மளை எப்படி உடல் இருக்கிற உறுப்புகளை காக்குதோ, நம்மளை காக்கிறது வீடு தாங்க. அப்போ வாஸ்து படி சூப்பராக கிடைக்கும்னு சொல்லியிருக்கேன். இன்னும் நம்ம திருமணத்தை பற்றி பேசுவோம், அதுக்கப்புறம் பிஸ்னஸ்ஸு, கூட்டு, வேலையை பற்றி, கடன் வாங்கினது, இதை பற்றிலாம் இருக்குது. அதுக்கு முன்னாடி யாருக்காவது ஜாதகம், பிரசன்னம், வாஸ்து, நியூமராலஜி இந்த மாதிரி பார்க்கணுன்னா ஸ்க்ரீனில் தெரிகிற எண்களுக்கு தொடர்பு கொள்ளுங்கள். ரைட், ஒரு புக் ஒன்று பப்ளிஷ் பண்ணியிருக்காங்க, Modern Paths Exploring Vedic Astrology for Today. இந்த புக் பார்த்திங்கன்னா ப்ராக்டிக்கல் கைடு அப்படின்னு சொல்லுவேன். அதாவது கிரகங்கள் பற்றி டீப்பாக, நட்சத்திரத்தை பற்றி அவ்வளோ எக்ஸ்ப்ளனேஷனாக, அதே மாதிரி பார்த்திங்கன்னா பாவங்கள், ராசி வேறு பாவம் வேறு, அதை பற்றி எக்ஸ்பிளைன் பண்ணு. கடைசியில் பிரசனங்கள் எப்படி இயங்குகின்றன, சுபகர்த்தார் யோகம், பாவகர்த்தார் யோகங்கள், முக்கியமான யோகங்கள் என்ன அப்படி ஃபுல் டீட்டெயில் படிக்க முடிக்கும் போதே இது ஒரு ராமானுஜம் இன்ஸ்டியூட்டில் சிலபஸாக போடுறேன் அப்படின்னு சொல்லியிருந்தார். அவரே இதில் பற்றி எழுதி இந்த புக்கை பற்றி எழுதியிருக்கார். ராமா கருணாநிதி ஐயா இந்த புக்கை படிச்சுட்டு அவர் ஒரு கொடுத்துருக்க அதையும் இந்த இதில் இருக்கும். அப்போ ஒரு புத்தகத்தை எழுதும் பொழுது பெரிய பெரிய ஆசிரியர்கள் ரெஃபர் பண்ணி பண்ணது. இது அமேசான், ஃப்ளிப்கார்ட், கூகுள் அடித்தாலே வருது. அப்படி இல்லைன்னா எங்கள் நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள், ஆஃபீஸ் ஸ்டாஃப் ஃபில் பண்ணுவாங்க. சார் இப்போ வேலை சம்மந்தப்பட்டு பார்ப்போம். சார் முதல்ல உங்களுக்கு வேலை கிடைக்குமா? வேலை விஷயத்தில் டெவலப் ஆயிடுவேனா? முதல்ல வேலை என்ற ஒரு விஷயம் உண்டு. அதில் ஒரு சில மாறுதல்கள் ஏற்பட வாய்ப்புண்டு. இந்த வேலையை இப்பொழுது என்ன பண்ணணும்னா கொஞ்சம் கவனமாக பார்த்துக்கொள்ள வேண்டும். ஏன்னா சில காலகட்டத்தில் பார்த்திங்கன்னா சார் வெளிநாட்டு போகிறேன், வெளி இடத்துக்கு போகிறேன் அப்படின்னு மாறும். இந்த இடத்துல திருஷ்டி தோஷம் ஏற்படும் உண்மை. உங்களுக்கு திருஷ்டி தோஷம் ஏற்பட வாய்ப்புண்டு. உங்கள் வளர்ச்சியை பொறாமைப்படுகிற காலகட்டம். இப்போ வேலை செய்கிற இடத்துல உங்களோட சீக்ரெட், உங்களுக்குன்னு ஒரு யூனிக்னஸ் இருக்கும். அது ஓப்பனாக இப்போ சொல்லக்கூடிய காலகட்டம் அல்ல. உங்கள்கிட்ட வாங்கிட்டு வெளியே அனுப்பிடலாம். அப்போ உங்கள் ஹோல்டே அங்கே தக்க வச்சுக்கணும். ஆண் பெண், குறிப்பாக பெண்களாக இருந்தால் ரொம்ப இதாக இருக்கணும். ஏன்னா உங்களை இப்போ உங்களுக்கு ஃபேமிலி விஷயம் எல்லாமே இருக்கும். அப்போ குடும்ப ரீதியாக எல்லாமே அணைஞ்சு வர உங்களுக்கு வருமானம் தேவை. வருமானத்தை இது பண்ணிக்கோங்க. பொதுவாக இந்த ராசிக்கு கிரெடிட் கார்டு அதிகமாக பயன்படுத்த வேணாம். கிரெடிட் கார்டு இன்றைக்கி வாங்குறேன்னா அன்றைக்கி சாயந்தரமே பே பண்ணிடுங்க. கிரெடிட் கார்டில் கடனில் தான் இந்த ராசி மாட்டி தன்னம்பிக்கை இழக்கும். நான் எப்பவுமே சொல்வேன், கடன்பட்ட நெஞ்சம் போல் கலங்கினான் இலங்கை வேந்தன்பாங்க. கடன்பட்ட நெஞ்சம் போல் கலங்கினான் ரிஷபராசி அன்பர்கள் அப்படிம்பாங்க. ஏன்னா இந்த ராசி கரெக்டாக கட்டிட்டு வரும். ஒரு சின்ன தவறு ஏதோ ஒன்று மற்றவங்களுக்கு வாங்கி கொடுத்த ஹெல்ப்பில் மாட்டிக்கும். இதெல்லாம் ரொம்ப முக்கியம். பாருங்கள். அடுத்து சார் பிஸ்னஸ். சார் பிஸ்னஸ் சம்மந்தம் சூப்பராக இருக்குது. பிஸ்னஸில் லாபம் சம்பாதிக்க, பிஸ்னஸில் வளர்ச்சி அடைய வாய்ப்புகள் வரும். இதுக்கு என்னென்னா துர்க்கை அம்மனை கெட்டியாக பிடிச்சிக்கணும். துர்க்கை வழிபாடு உங்களை வழி நடத்தும். இது ஜாதக ரீதியாக வேறு கடவுள் வரும், நான் கோச்சார ரீதியாக இருக்கிறேன். துர்க்கை வழிபாடும் அதில் குறிப்பாக பைரவரை தான் நான் சொல்லுவேன். பைரவரை விட்டால் சகலமும் வெற்றி. பைரவர் கெட்டியாக பிடிக்க பிடிக்க வேலை நடந்துக்கிட்டே இருக்கும். டக்கு டக்கு டக்குன்னு தடைபட்டது, எதிரிகள் யார் இப்படின்னு. இப்போ வண்டி வாகனங்கள் அதில் இருக்கிறவங்க டயரை சேஞ்ச் பண்ண வேண்டியது வருதான்னு பாருங்கள். ஆமாங்க, டயர் சேஞ்ச் பண்ண வேண்டியது, இன்ஜின் ஆயில் சேஞ்ச் பண்ண வந்தாச்சு. இப்போ கொஞ்சம் ஒயரிங் ப்ராப்ளம் வந்தது, வீட்லேயும் சரி வண்டியிலையும் சரி. இப்போ பைரவர் தான். இதுதான் சூட்சமம். பொதுவாக ஒரு சில தந்தையோட தொழில் ரிப்பீட் பண்ணலாமான்னு கேட்பாங்க. அவங்களுக்கு அமைப்பு கோச்சார ரீதியாக உண்டு. அப்போ இந்த காலகட்டத்தில் நல்வாய்ப்பாக நிறைய வாய்ப்புகள் உண்டு பாருங்கள். மாணவர்கள் உங்களுக்கு கல்வியில் மேன்மை பெற வாய்ப்புண்டு. கல்வியை படிக்கணும், கொஞ்சம் சோம்பல் இல்லாமல் படிக்க வேண்டிய சூழ்நிலை உண்டு. நடந்துக்கிட்டே படிங்க, எழுதி எழுதி படிங்க. நிறைய பேர் வெளிநாட்டுக்கு முயற்சி பண்ணுறீங்க. பட் ஜாதக ரீதியாக நான் பார்க்கணும், போய் எத்தனை நாள் இருப்பேன், திருப்பி வருவானான்னு, இதெல்லாம் சூட்சமங்கள்லாம் பார்த்துட்டு போகணுங்க. ரைட், இது மாதிரி சொல்லிகிட்டே போகலாம். வேறு கேள்விகள் சந்தேகம்னா கீழே கமெண்ட் பண்ணுங்கள். அனைவருக்கும் வணக்கம், வாழ்த்துக்கள்.